இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று பொது காலத்தின் 15ஆம் ஞாயிறு. இன்றைய நாள், இந்த வாரம் அருமையான இனிமையான வாரமாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தை இந்த வாரம் முழுவதும் நம் ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதித்து உடல் உள்ள ஆரோக்கியத்தோடு வாழ வாஞ்சியோடு உருக்கத்தோடு ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். கடந்த வாரத்தில் நம் ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். எத்தனையோ ஆபத்திலிருந்து, விபத்திலிருந்து, இன்னல்களிலிருந்து, இடர்பாடுகளிலிருந்து, பிரச்சனையிலிருந்து, கடன் சுமையிலிருந்து, ஒரு சில கொடுக்கல் வாங்கலிருந்து, ஒரு சில மன ரீதியான, உடல் ரீதியான, பொருளாதார ரீதியான போராட்டங்கள், சவால்கள், பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் உடனிருந்து நம்மை கரம் பிடித்து வழிநடத்திய கிருபையை நினைத்து பார்த்து, அந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நினைத்து பார்த்து முதலில் நன்றி கூறுவோம். நன்றி இயேசுவே என்று சொல்வோம். இந்த புதிய வாரத்தை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் பரிசாக கொடுத்திருக்கின்றார். இந்த புதிய வாரத்துல நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்மோடு உடனிருந்து நமக்காக ஆண்டவர் செய்து கொடுக்க போகின்றார். நன்றி செலுத்துவோம். இந்த புதிய வாரத்தை எதிர்நோக்கோடும் நம்பிக்கையோடும் வருகை என வரவேற்போம். இந்த வாரம் முழுவதும் நாம் இனியவர்களாக, நல்லவர்களாக, நல்ல உடல்நலம் பெற்றவர்களாக, நல்ல சமாரியனாக வாழ இணைந்து ஜெபிப்போம், ஒப்பு கொடுப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, 19ஆம் நூற்றாண்டில் நியூசிலாந்தினுடைய பூர்வக்குடி மக்களுக்கும் பிரிட்டிஷ் படையினருக்கும் அடிக்கடி சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்குமா. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பூர்வக்குடி படையினுடைய தளபதியாக கமோரன் என்பவர் இருந்தார். ஒரு முறை அங்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஆற்றங்கரையில் படையினர் அனைவரும் ஒரு இடத்தில் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பசியும் பட்டினியுமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போது இந்த கேப்டன் கமோரன் 2 நபர்களை நியமித்தாராம். அந்த ஆற்றோரமாக வரக்கூடிய ஏதாவது எதிரியுடைய கப்பல் இருந்தால் எங்களிடம் நீ சைகை காட்டி சொல்ல வேண்டும் என்று. 2 நபர்கள் ஒரு கப்பல் வருவதை பார்த்து சைகை காட்டினார்கள். ஆனால் இந்த கமோரன் மற்றும் தளபதிகளுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஏனென்றால் அவருடைய படை வீரர்கள் அத்தனை பேரும் பசியும் பட்டினியுமாக உணவின்றி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மறுபுறம் எதிரிகளுடைய அந்த பிரிட்டிஷாருடைய படைகள், அந்த கப்பல் அவர்களை நோக்கி வந்த வண்ணமாக இருக்கின்றது. என்ன செய்வது என்று புரியாத நிலையில் அந்த கப்பலிலே உணவுப் பொருட்களும் பழங்களும் ஏற்றி வந்தார்களாம் அந்த பிரிட்டிஷ் படையினுடைய கப்பலில். பிரியமான சகோதர சகோதரிகளே, எவ்வளவுதான் எதிரிகளாக இருந்தாலும் உணவு கொடுக்க வேண்டும். உணவில் கஞ்சத்தனம் அல்லது மற்றவர்களை பட்டினி போட்டு சாகடிப்பது அல்லது மற்றவர்கள் கஷ்டத்தில் இன்பம் காணக்கூடாது என்பதுதான் கிறிஸ்டியன் சேரிட்டி. அந்த படையினர் கூறினார்களாம், கிறிஸ்தவர்களாக இருப்பதால் பூர்வக்குடி மக்களாக இருந்தாலும் எங்கள் மேல் நீங்கள் போர் தொடுத்தாலும் நீங்கள் பட்டினியால் சாகக்கூடாது என்பதற்காக உணவு கொடுக்கின்றோம் என்று கொடுத்தார்களாம். நிலை வாழ்வு பெற நான் என்ன செய்ய வேண்டும்? அடுத்திருப்பவரிடம் அன்பு செலுத்துவாயாக. கள்வர்களால் அடிபட்டு கிடந்தவர் ஒரு யூதர். ஒரு குரு செல்கிறார், லேவியர் செல்கிறார், ஏன் எத்தனையோ பேர் கூட சென்றிருக்கக்கூடும். அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு அக்கறை இந்த சமாரியர், தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, உரிமை இழந்த, அவர்களை ஒரு மனிதனாக மதிக்காத அந்த சமூகத்திலிருந்து வந்த அந்த சமாரியன், என்ன நடந்தாலும் பரவாயில்லை, எனக்கு ஒரு நபருடைய, மனிதனுடைய உயிர் முக்கியம், மனித நேயம் முக்கியம் என்று இறங்கி வந்து அவனுக்கு எல்லா உதவிகளையும் செய்கின்றார். முதல் உதவி செய்கிறார். செய்தவர் அங்கே விட்டு செல்லவில்லை, அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கிறார். அங்கும் அவர் பணம் கொடுக்கின்றார். நான் மீண்டும் வருகின்ற போது மற்ற பணத்தையும் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றார். கட்டளைகளை கடைபிடிப்பது எப்படி? கட்டளைகளை செயல் வடிவத்தில் தான் அதற்கு உரு கொடுக்க முடியும். அதை செயலாக்கத்தின் வழியாகத்தான் அந்த கட்டளையை கடைபிடிக்க முடியும். வெறும் வார்த்தையால் அல்ல. இறைவனை நேசிக்கின்றேன், இறைவனை நேசிக்கிறேன் என்று பேச்சில் அல்ல, அது அந்த பிறர் அன்பில் இருக்க வேண்டும். அந்த பிறர் அன்பில் தான் இறைவன் இருக்கின்றார். அந்த காணாத கடவுளை நாம் காண்கின்றோம் என்ற உணர்வு வர வேண்டும். அந்த குரு கட்டளை எனக்கு இறைவன் தான் முக்கியம் என்று சென்றார். லேவியரும் அதே போல எனக்கு இறைவன் தான் முக்கியம் என்று சென்றார். ஆனால் இறைவன் முக்கியம் என்றால் அங்கு குற்றுயிராக உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த யூதனை காப்பாற்றாமல் இவர்கள் மறுபக்கம் திரும்பிச் செல்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இறையன்பும் பிறரன்பும் நம்முடைய இரண்டு கண்களைப் போல. இறையன்பில் பிறரன்பும் பிறரன்பில் இறையன்பும் காண வேண்டும். இது செயலால் மட்டுமே பூர்த்தி செய்ய முடியும், அந்த நிலை வாழ்வை அடைய முடியும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த சமாரியன் பரிவும் இரக்கமும் கொண்டான். இன்று நாம் நல்ல சமாரியராக வாழ்ந்தோம் என்றால் இந்த உலகம், நம்முடைய சொந்த பந்தம், நம்முடைய குடும்பத்தில் மதிப்பு கிடைக்குமா? நம்மை ஏற்றுக்கொள்வார்களா? நம்மை புரிந்து கொள்வார்களா? இவனுக்கு ஒரு வேலையே இல்லை, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத கேஸு, தேவையில்லாத ஒரு சிக்கல், பிரச்சனையில ஏன் போய் மாட்டிக்கணும்? நல்ல சமாரியன் என்று போய்தான் இன்றைக்கு என் குடும்பம் இப்படி ஆயிடுச்சு, எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்துச்சு, இப்படிப்பட்ட வேதனையில துன்பத்துல நான் இருக்கிறேன், அல்லது நல்ல சமாரியனா இருந்ததுனாலதான் இன்றைக்கு நான் எப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டேன், இன்றைக்கு கடன் சுமைக்கு இறக்கப்பட்ட காரணத்தினால, பரிவு கொண்ட காரணத்தினாலதான் இன்றைக்கு நான் கடன்காரனா இருக்கிறேன். என்கிட்ட கடை வாங்கினவங்களா அது நான் உதவி செஞ்சவங்களா இன்னைக்கு நல்லா இருக்காங்க. என் குடும்பமும் என் பிள்ளைகள் தான் இன்றைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நான் நல்ல சமாரியனாக வாழ்ந்தேன், ஆகையால் தான் இன்றைக்கு நான் இப்படி இருக்கின்றேன் என்று சொல்லி புலம்பக்கூடிய எத்தனையோ நபர்கள் நம் மத்தியில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்ப நம்மள சமாரியனாக இருக்கலாமா, இருக்கக்கூடாதா? நல்ல சமாரியனாக வாழ்ந்தால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பெயரும் புகழும் அல்லது விளைவும் அல்லது பாதிப்பும் என்ன என்று நல்ல சமாரியனாக வாழக்கூடிய நபர்கள் எத்தனை பேர்? இன்று நல்ல சமாரியனாக வாழ நான் முன் வருகின்றேனா? அல்லது நல்ல சமாரியனாக வாழ்ந்தால் எனக்கு என்ன வெகுமதி கிடைக்கும்? பிரியமான சகோதர சொல்லி, இப்படியாக பலதரப்பட்ட கேள்விகள் நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆண்டவர் இந்த நாளில் விரும்புவதெல்லாம், இதோ என்னை நீ முழுமையாக என்னுடைய வார்த்தையையும் என்னுடைய உயிர்ப்பையும் என்னுடைய உடனிருப்பையும் நீ 100க்கு 100% நம்பி வாழ்ந்தீர் என்றால் எப்படிப்பட்ட நிலையிலும் உனக்கு நான் உதவி செய்வேன். ஒரு முறை தனியாக ஏதோ மதுரையிலிருந்து சிங்கமுனரிக்கு நான் என்னுடைய பொலேரோ ஜீப்பை ஓட்டி சென்று கொண்டிருந்த போது திடீரென்று எனக்கு பின்னால் வந்த வண்டி மேலூர் அந்த சர்வீஸ் பைபாஸ்க்கு முன்னால் அந்த சர்வீஸ் ரோட்டில் அவர் கட் பண்ணிட்டார். திடீரென்று நான் பிரேக் போட்டதால் என்னுடைய வண்டி அந்த டிவைடரில் போய் 3 சக்கரம் போய் ஏறி நிற்கிது. இந்த பூச்செடியெல்லாம் வச்சுருக்காங்களே அந்த இடத்துல. எனக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. உடனடியாக வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கிவிட்டேன். பயம், தனிமையாக இருக்கின்றோமே, யார் நமக்கு உதவி செய்வார் என்று நிறுத்தி ஒவ்வொரு போகக்கூடிய காரு லாரியை நிப்பாட்டி பார்த்தேன். நிப்பாட்டவில்லை. ஆனால் ஒருவர் திருச்சியிலிருந்து மதுரை பக்கமாக வந்த ஒரு லாரிக்காரர் உடனடியாக என்னுடைய நிலைமையை பார்த்து நிறுத்திவிட்டார். நிறுத்தி வந்து அவர் என்கிட்ட பேசி அந்த பொலேரோ ஜீப்பை அந்த டிவைடரிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிவர்ஸ் எடுத்து மீண்டும் ரோட்டில் கொடுத்து மெதுவாக போங்க என்று கூறினார். அப்போது கொஞ்சம் தூறலும் இருந்தது. ஆகையால் தான் அந்த தூறலின் காரணமாகத்தான் சடன் பிரேக் போட்டதில் இப்படி ஆகிவிட்டது. கொஞ்சம் மெதுவாக போங்க அப்படின்னு சொல்லி ஜீப்பை ஓரத்தில் எடுத்து அவர் என்னை வழி அனுப்பினார். பிரியமானவர்களே, அவர்கிட்ட நான் ஒரு 500 ரூபா நோட்டு எடுத்து, அண்ணே நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் எனக்கு இவ்வளவு உதவி செஞ்சிருக்கீங்க, வாழ்நாள மறக்க முடியாது. ஏன்னா எத்தனையோ பேர் இந்த சைடு போகிறாங்க வராங்க, அவங்களாம் எனக்கு உதவி செய்யலை என்று கூறி அவர்கிட்ட 500 ரூபா கொடுத்தேன். அவர் வாங்க மறுத்து விட்டார். நான் எவ்வளவோ அவரிடம் எடுத்து கூறினேன், பரவாயில்ல நீ வச்சுக்கோங்க, உங்கள் டீ செலவுக்காகும். இல்லை, எங்களுக்கு ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் இப்படி ஆபத்து விபத்து நடக்கின்ற போது யாராவது எங்களுக்கு உதவி செய்வார் என்று நீங்கள் போயிட்டு வாங்க சார் என்று சொல்லி அவர் அனுப்பி வைத்தார். பிரியமான சகோதர சோலே, இப்படிப்பட்ட நல்ல சமாரியர்களையும் நம் அன்றாட வாழ்க்கையில மறைமுகமாக நேர்முகமாக சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். நாமும் நல்ல சமாரியர்களாக வாய்ப்பு கிடைக்கின்ற போது யாருக்கு உதவி தேவையோ, அதுவும் நம்முடைய உதவி தேவையோ, அவர்களுக்கு சரியான நேரத்துல உதவி செய்ய வேண்டும் என்பதே இந்த நல்ல சமாரியனுடைய கதை நமக்கு ரத்தின சுருக்கமாக அழைப்பு விடுக்கின்றது. காலம் கடந்தல்ல, பிறகு பார்த்துக் கொள்வோம், அல்லது வீட்டுக்கு சென்றோ பிற இடங்களுக்கு சென்றோ நான் உதவி செய்திருக்கலாமே, நான் இறங்கி பேசியிருக்கலாமே, நான் இப்படி இருந்திருக்கலாமே அதை நிப்பாட்டணும். செய்ய முடிந்தால் யாருக்கு என்னுடைய தேவை அதிகம் தேவைப்படுகிறதோ, அது முக்கியம் என்று நான் கருதுகின்றனோ, அதுதான் நான் உதவி செய்தால்தான் அவரை காப்பாற்ற முடியும் என்று நான் நினைக்கின்றனோ, அவருக்கு உதவி செய்ய இந்த நாளில் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படி ஆபத்து காலத்திலையும் விபத்து காலத்திலையும் உதவி செய்வது மட்டும்தான் மனித நேயம் அல்ல. இதோ உதவி செய்வதுதான் மனித நேயம் என்று நினைப்பதை விட சின்ன சின்ன காரியங்களில் கூட ஆண்டவர் அருமையாக கூறுகிறார். நான் ஆடையின்றி இருந்தேன், எனக்கு ஆடை கொடுத்தீர். நான் சிறையில் இருந்தேன், சிறையில் வந்து என்னை பார்த்தீர். எனக்கு தண்ணீர் கொடுத்தீர், எனக்கு உணவு கொடுத்தீர் என்றுதான் ஆண்டவர் கூறுகிறார். சின்ன சிறியோருக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சோலே, நீ எத்தனை முறை கோயிலுக்கு போன, எத்தனை முறை நீ ஆராதனையில பங்கேற்ற, நீ எவ்வளவு முறை நீ நன்மை இதோ நற்கருணை வாங்கினாய், நீ எவ்வளவு முறை ஆலயத்துல இந்த திருவிழாவில் பங்கேற்ற, நீ எவ்வளவு நன்கொடை கொடுத்தாய் என்பதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ஆண்டவர் அதையெல்லாம் கணக்கில் கொள்வதில்லை. சின்ன சிறியோருக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சோலே, ஆனால் நல்ல சமாரியனாக நான் உதவி செய்ய வேண்டும் என்றால் அது ஒரு பெரிய உதவியாக இருக்க வேண்டும், பெரிய ஆபத்தாக இருக்க வேண்டும், எல்லோரும் பார்க்கும்படியாக, எல்லோருக்கும் தெரியும்படியாக, அல்லது என்னுடைய புகழும் பெயரும் விளங்க வேண்டும் என்பதற்காக செய்வது சமாரியனுடைய உதவி அல்ல. கண்ணுக்கு தெரியாமல் யாருக்கு உதவி அதிகம் தேவைப்படுகிறதோ அதை உணர்ந்து பார்த்து செய்ய இந்த நாளில் நாம் ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, எத்தனையோ வேளைகள்ல நல்ல சமாரியனைப் போல நாங்களும் பிறருக்கு தேவையுள்ளவர்களுக்கு உதவி செய்திருக்கின்றோம், உண்மைதான். மற்றவரும் எங்களுக்கு எத்தனையோ நல்ல சமாரியர்களைப் போல உதவி செய்திருக்கின்றார்கள். அதெல்லாம் நாங்கள் மறக்க முடியாது. எத்தனையோ நபர்கள் எங்கள் வாழ்க்கையிலையும் குருவை போல லேவியரை போல திரும்பி பார்த்து சென்றவர்களையும் எங்களுக்கு தெரியும். பணம் கேட்டு கடைசி வரல கொடுக்காத நபர்களும் எங்களுக்கு தெரியும். அவர்கள்ட்ட எல்லாம் இருந்து உதவி செய்ய எல்லா வசதி வாய்ப்பும் இருந்தும் கடைசி நேரத்துல உதவி செய்யாம போயிட்டாங்க, அவங்களே எங்களுக்கு தெரியும்.
ஏதோ எல்லாத்தையும் பறிச்சுட்டு எங்களை இந்த சூழ்நிலைக்கு ஆளாக்கியவர்களே எங்களுக்கு தெரியும். அப்பா தகப்பனே, நாங்க நல்ல சமாரியனாக இந்த வரக்கூடிய நாட்கள்ல யாருக்கு தேவையோ தேவையை உணர்ந்து அந்த உதவி கரெக்ட் சரியான நேரத்தில் சரியான நபருக்கு நாங்கள் செய்யக்கூடிய பிரதிபலன் பாராமல் கொடுக்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுக்கும்படியாக, இதோ இந்த வாரம் முழுவதும் நல்ல உடல்நலத்தை கொடுக்கும்படியாக, எங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பையும் பயணத்தையும் வாழ்வையும் தொழிலையும் வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய சொந்த பந்தங்களையும் மற்றும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி இந்த வாரம் முழுவதும் வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் நாங்கள் நல்ல சமாரியனைப் போல மற்றவர்களுக்கு உதவி செய்ய கிருபை தரும்படி, இதோ அத்தனையும் கடந்தவராக நாங்கள் உதவி செய்ய கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.